Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி கேழ்வரகு மாவு கார கொழுக்கட்டை, இனிப்பு கொழுக்கட்டை ரெண்டுமே பண்ணியிருக்கேன். இனிப்பு பிடிக்காதவங்களுக்கு கார கொழுக்கட்டை ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ரெண்டுமே. இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். இதுக்கு தேவையான பொருளையும் பார்த்துடலாம். இதெல்லாம் நான் 2 கப்பு கேழ்வரகு மாவு, 1 கப்பு இனிப்புக்கு 1 கப்பு காரத்துக்கு, ரெண்டையும் சேர்த்து போட்டு நம்ம செய்திடலாம். பாருங்கள், நல்லா வறுத்து எடுக்கணும். அந்த பச்சை வாசனையும் போகணும். நல்லா சூடாகி பச்சை வாசனை போகணும். பாருங்கள், ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுருங்க. வறுத்து விட்டுட்டு இதை ஆற வச்சுருங்க. நல்லா வாசனையாட்டு இருக்கும். இப்போ நான் இதில் 1 கப்பு அவல் எடுத்திருக்கேன். சிவப்பு அவல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வெள்ளை அவல் இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டுக்கும் சேர்த்து நான் 1 கப்பு அவல் எடுத்திருக்கேன். பாருங்கள், இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா குறை குறைன்னு பொடிச்சு எடுத்துடணும். பொடிச்சு எடுத்துகிட்டு இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு இதில் பாதி பாதியாக சேர்த்துடணும். காரத்துக்கு பாதி, இனிப்புக்கு பாதி அப்படி போட்டுருங்க. இப்போ இதில் 1 கப்பு மாவு, கேழ்வரகு மாவு, நம்ம வறுத்து வச்ச கேழ்வரகு மாவு, இதில் 1 கப்பு கேழ்வரகு மாவு போட்டுட்டு இதில் ஒரு 1/4 கப்பு துருவன தேங்காய், காரத்துக்கும் ஒரு 1/4 கப்பு துருவன தேங்காய். தேங்காய் அதிகமாக போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம முதல்ல இனிப்பாக செய்துருவோம். இதில் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நான் 1 கப்பு மாவுக்கு 1/2 கப்பு பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். அதை ஒரு 3/4 கப்பு தண்ணி விட்டு நல்லா கரைச்சி விட்டுருங்க. நல்லா கரைஞ்சி வரட்டு. கரைஞ்சால் போதும், பாகு பண்ணி அது வேண்டாம். அதில் நம்ம சூடாட்டே நம்ம இந்த மாவில் விட்டுருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கிளறி எடுங்க. பாருங்க, கொஞ்சம் ஆற வச்சு நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஆறின உடனே நம்ம ஒரு 10 போல் முந்திரி பருப்பை பொடியாக கட் பண்ணி போட்டுடுங்க. பொடியாக கட் பண்ணி போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. பாருங்கள், இப்படி இருக்கும். இப்படி பிடிச்ச வரணும். பிடிச்சா அது பிறகு உதிர வரணும். இன்னும் கொஞ்சம் வெள்ளை தண்ணி வேணாம், இன்னும் கொஞ்சம் இருக்குது, நான் அவளையும் விட்டுறேன். பாருங்கள், அவளையும் விட்டு இன்னும் கலந்து விடுங்க. கொஞ்சம் பார்த்து, கொஞ்சம் ஆறி இருக்குது வெள்ளை தண்ணி, அதனால் பரவாயில்ல. இப்போ நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு ரொம்பவும் அழுத்தி பிசையணும்னு தேவையில்லை. ஒரு பிஞ்சு உப்பு, ஏலக்காய் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் போட்டு நல்லா வாசனையாக இருக்கும்.
இதுக்கு தேவையான கொஞ்சம் நெய் விட்டுடுங்க. நான் தேங்காய் நிறைய போட்டிருக்கறனால நெய் போடலை. பாருங்கள், இப்போ இதை பிடி கொழுக்கட்டையாக பிடிச்சி வச்சிடலாம். இட்லி தட்டில் தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம இதை பிடிச்சி வச்சிடலாம். எல்லா இதுலேயும் பிடிச்சி வச்சிட்டு நம்ம இப்போ இட்லி பானையில் வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். பாருங்கள், 10 நிமிஷம் அது இருக்கட்டு. இனிமேல் கார கொழுக்கட்டைக்கு பார்த்துருவோம். அடுப்பில் கடாய் வச்சு காஞ்சதும் 1 டீஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கடலைப்பருப்பு 2 டீஸ்பூன், 2 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா செவக்க வறுத்து விட்டுருங்க. லைட்டாக செவந்து வரணும். இப்போ இதில் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம், ஒரு சின்ன சைஸில் வெங்காயம், பெரிய வெங்காயத்தில் சின்ன சைஸ் வெங்காயம் அதையும் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ரொம்ப பொடியாக கட் பண்ணுங்கள். கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி போட்டேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சமாக உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் கொஞ்சம் கூட உப்பு பார்த்து போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைன்னா கூட ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கிடுங்க. இல்லை அன்னைக்கு கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் மிளகாய் பொடியும் போட்டுக்கிடுங்க. இப்போது பெருங்காயத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் ஒரு 3/4 கப்பு தண்ணி விட்டுருங்க. பாருங்கள், 3/4 கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். பத்தலைன்னா கூட கொஞ்சம் நம்ம தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வரட்டு. நம்ம உப்பு எல்லாம் போட்டுட்டோம். இப்போ நம்ம கலந்து வச்சோம் இல்லையா மாவு, அவல் கேழ்வரகு மாவு, அதில் விட்டுருங்க. நல்லா கலந்து விடுங்க. நம்ம அவல் போடுறதுனால நம்ம அந்த கேழ்வரகு மாவு கொஞ்சம் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இல்லைன்னா நல்லா கெட்டியாக இருக்கும். இந்த கேழ்வரகு மாவு மட்டும் நம்ம செய்வோம்னா கெட்டியாக இருந்தால் போல் இருக்கும். அவல் போட்டால் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால தான் அவல் போடுறது. இப்போ இதை மூடி வச்சுக்குவோம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் கழிச்சாலே நல்லா ஆறிடும். கைப்பொருக்கும் சூடு வந்துடும். இப்போ நம்ம இதை எடுத்து நல்லா பிசைஞ்சு விட்டுருவோம். காணாத இல்லைன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு விடுங்க. நல்லா பிசைஞ்சு விடுங்க. எல்லா இடமும் பட்டு வரட்டு நல்லா. நான் கொஞ்சம் தண்ணி விட்டு பிசைஞ்சேன். பாருங்கள், இதை பிடிச்சி வச்சுருவோம் பிடிக்கல் கொட்டையாக. பாருங்கள், எல்லாமே தட்டில் பிடிச்சி வச்சுருவோம்.
வச்சாச்சு. இப்போ நம்ம இனிப்பு கொழுக்கட்டையை பார்த்துருவோம். வேக வச்ச பாருங்கள், நல்லா கம்ம கம்மனி வாசனையாக இருக்குது. பாருங்கள், அழுத்தி பாருங்கள். கொஞ்சம் ஒரு ஸ்பூனை எடுத்து நல்லா வெந்திருக்கும், நல்லா சாஃப்டாட்டும் இருக்கும். பாருங்கள், இப்போ அடுத்து அதை இறக்கிக்கிட்டு நம்ம கார கொழுக்கட்டையை வச்சுருவோம். இதுவும் ஒரு 12 நிமிஷத்துட்டு வேகட்டும். இந்த கேழ்வரகு மாவு நல்லா வேகணும். அப்படின்னா தான் நம்ம நல்லா ஜீரணமாகவும் செய்யும். பாருங்கள், எடுத்து வச்சுருவோம் இனிப்பு கொழுக்கட்டையை. பாருங்கள், இனிப்பு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததை நம்ம பார்ப்போம், கார கொழுக்கட்டையை பார்த்துருவோம். அதுவும் நல்லா வெந்துட்டு நல்லா வேக வச்சு எடுங்க. பாருங்கள், இப்போ இறக்கி ஆற வச்சுறேன். அதையும் எடுத்துடலாம். இப்பவும் இதை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கார கொழுக்கட்டையை பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாட்டும் இருக்குது, நல்லா வாசனையாட்டும் இருக்குது, நல்லா பஞ்சு போல் இருக்குது. பாருங்கள், நல்லா வந்திருக்கு. இதுக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ இதையும் ரெண்டையுமே பரிமாறிடலாம். இது வந்து காரம், அது இனிப்பு. பாருங்கள், நான் ரெண்டையும் பிச்சு காட்டுவேன். பாருங்கள், எவ்வளவு சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இது இனிப்பு கொழுக்கட்டை. ஏன்னா அடுத்தது கார கொழுக்கட்டை பாருங்கள். பாருங்கள், கார கொழுக்கட்டை செம்ம வாசனையாக இருக்குது. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.